அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்கிறதா என்று சம்பந்தமான ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டிருக்கிறது. இதனை பொறுத்த வரைக்கும் ஒரு விடயத்தை நாங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். நாங்கள் அல்லாஹுவை பற்றி அதிகம் சிந்தித்தால் அல்ல அல்லாஹ்வை பற்றி அதிகம் கேள்வி கேட்டால் எங்களுக்கு சில வேளை வந்து எங்களுடைய மனதில் குழம்பி போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. காரணம் என்னவென்றால், நாங்கள் பகுத்தறிவை முன்னிறுத்தி இப்படியான கேள்விகளை கேட்கின்ற போது சில வேளை எங்களுடைய கேள்விகளுக்கு விடை தெரியாத ஒரு சூழல் இருக்கின்ற போது நாங்கள் பிழையான சில அணுகுமுறைகளை கொள்வோம். அப்ப இதனால் தான் ஒரு பலவீனமான ஒரு கருத்தாடலை சொல்வார்கள், ஃபக்கிரு ஃபி ஹல்கில்லா வலா துஃபக்கிரு ஃபில்லான்னு சொல்வார்கள். அல்லாஹ்வுடைய படைப்பினங்களை பற்றி சிந்தியுங்கள், ஆனால் அல்லாஹ்வை பற்றி சிந்திக்காதீர்கள் சொல்வார்கள். அப்ப இருந்தாலும் கூட அல்லாஹ்வினுடைய உருவம் அல்லது உருவம் இல்லை என்கிற செய்திகளை பற்றி அல்லாஹ் அவனுடைய தூதரும் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்பதை பார்த்தால் சில ஆதாரங்கள் வந்து உருவம் இருப்பதற்கான சான்றுகளை தான் நாங்கள் பார்க்கிறோம். ஏனென்றால் வஜ்ஹுல்லா என்று வருகிறது, அல்லாஹ்வுடைய முகம் என்று வருகிறது. அதே மாதிரி கைகளை பற்றி வருகின்ற போது எதுல்லாஹி ஃபௌக ஐதீஹிம், அல்லாஹ்வுடைய கை அவருடைய கைகளுக்கு மேலானது என்று வருகிறது. அதே நேரத்தில் வந்து நரகம் வந்து அல்லாஹ்வினால் மனிதர்களை கொண்டு நிரப்பப்படுகின்ற போது அந்த நரகம் வந்து போதாது போதாது என்று சொல்லும், ஆக்கள் நிரப்பப்பட்டது போதாது சொல்லும் அல்லாஹ் தஆலா தன்னுடைய காலை விடுவான் அதற்குள்ளே என்று சொல்லி ஒரு ஹதீஸ் ஒன்று வருவதை நாங்கள் பார்க்கிறோம், சரியான ஹதீஸ். அப்ப இப்படி அல்லாஹ்வுக்கு உருவம் இருப்பதற்கான, அதே போன்று அல்லாஹு தஆலா பார்க்கிறான் என்று வந்திருக்கிறது. அல்லாஹு தஆலா எந்த உருவம் சொல்லி பார்க்கிறான், ஒய்புசுரு பார்வையை செலுத்துகிறான் என்கின்ற தோரணையில் வந்திருக்கு. அப்ப கண்ணை பற்றி வந்திருக்கிறது. இப்படி பல்வேறுபட்ட சம்பவங்களிலே வந்து அல்லாஹ்வுக்கு வந்து உருவம் இருப்பதாகத்தான் வருகிறது. ஆனால் உருவம் இல்லை என்று நாங்கள் பேசுவதற்கு மார்க்கத்திலே எந்த ஒரு அனுமதியும் கிடையாது. எங்களுக்கு எப்படி உருவம் என்று சொல்லப்பட்டிருக்கிறதோ அப்படி நாங்கள் விசுவாசிக்க வேண்டும். அதே நேரத்தில் ஒரு விஷயத்தை நாங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். எப்படிப்பட்ட உருவம், உதாரணமாக எங்களுக்கு கை இருக்கின்றன்னு சொன்னால் எங்களை போன்ற கையில் என்று நாங்கள் கற்பனை பண்ணுவது, கால் என்று சொன்னால் எங்களை போன்ற கால் என்பது, பார்வை என்றால் எங்களை போன்ற பார்வை என்பது, கால் என்றால் எங்களை போன்ற கால் என்கின்ற அந்த நிலைப்பாட்டிலே இல்லாமல் அல்லாஹு தஆலா தன்னுடைய ஸ்தானத்திற்கும் அந்தஸ்துக்கும் ஏற்ப தன்னுடைய உருவங்களை அமைத்திருக்கிறான். அப்ப அதனால நாம் வந்து சொல்லுவார்கள் என்றால் கைஃபியத்து மஜ்ஹூல், அது எப்படிப்பட்டது என்பதை நாங்கள் கேட்பது வந்து அறியாமைத்தனம். வஸ்வாலு அன்ஹா பித்ஆ, இந்த அல்லாஹ்வை பற்றி நாங்கள் கேட்கிறது மார்க்கத்துக்கு வந்து முரணானது, மார்க்கத்துடைய அனுஷ்டானங்களில் பித்அத்துகளில் உள்ளது என்று ஒரு கூற்று சொல்வதை நாங்கள் பார்க்கிறோம். அப்ப இந்த அடிப்படையை நாங்கள் சிந்திப்போமா என்றால் அல்லாஹ்வுக்கு உருவம் இருப்பதற்கான பல்வேறுபட்ட சான்றுகள் குர்ஆனிலும் ஹதீஸ்களிலும் இருக்கிறது. இதை நாங்கள் அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதற்கு நாங்கள் வியாக்கியானம் அந்த உருவத்தை பற்றி செய்யக்கூடாது. மாறாக உருவம் இல்லை என்று யாரும் கூறுவதற்கு மார்க்கத்தில் எந்த அனுமதியும் கிடையாது. ஏனால் உருவம் ஒன்று இருக்கின்ற போது இருக்கின்றது என்று வந்திருக்கின்ற போது யாரும் அந்த உருவம் இல்லை என்று கூறுவது அது மார்க்கத்துக்கு முரணான ஒரு செயற்பாடாக இருக்கும். அதனால வந்து அல்லாஹ் எப்படி தன்னிலை பற்றி விளக்கம் கூறியிருக்கிறானோ அதை அப்படியே விசுவாசிக்க வேண்டும். வேறு அதை மீறி எந்த ஒரு கேள்விகளை நாங்கள் கேட்பதை விட்டும் தவிர்த்துக் கொள்ள வேண்டும்.